நான் ஒரு படிக்காத மனுஷன், மிக துன்மார்க்கமாய் வாழ்ந்த ஒரு மனுஷன். இன்றைக்கு அநேக ஆயிரங்களுக்கு நான் ஆசீர்வாதமாக இருக்கிறேன். நான் பலன் உள்ளவனாய் இருக்கிறேன். என்னை கொண்டு அநேக ஆயிரங்களை தேவன் ரட்சிக்கிறார். அநேகரை திடப்படுத்தி இருக்கிறார். அநேகருடைய ஊழியங்களை ஸ்திரப்பட்டிருக்கிறார்கள். அநேகருடைய வாழ்க்கையிலே பெரும் மாற்றங்களை அடைந்திருக்கிறார்கள், அடைந்து கொண்டு இருக்கிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் எந்த பைபிள் காலேஜுக்கும் போகல, எந்த MTH நான் படிக்கல, எந்த பைபிள் காலேஜ் எந்த பட்டத்தையும் நான் பெறல. நான் சொல்லுவேன், பிரயோஜனம் இல்லாத நான் இன்றைக்கு இத்தனை பேருக்கு நான் பிரயோஜனமாய் வந்ததனுடைய காரணம் என்னவென்று கேட்டால், வசனத்திற்கு முன்பாக தாழ விழுந்து கிடக்கும் பொழுது ஆண்டவர் கண்களை திறக்கிறார். இன்றைக்கு நான் தாழ்மையாய் சொல்லுவேன், நான் அதிசயங்களை கேட்கிறவன் மாத்திரம் அல்ல, என்னுடைய கண்களாலே என்னுடைய அதிசயங்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய தனி வாழ்க்கையிலே, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய ஊழியத்திலே தேவன் செய்கிற அதிசயமான கிரியைகள் என்னாலேயே புரிந்து கொள்ள முடியவில்லை, என்னாலேயே விளங்கிக் கொள்ள முடியவில்லை, என்னாலேயே நம்ப முடியவில்லை. தேவன் என்னுடைய கண்களாலே அதிசயங்களை காண பண்ணி கொண்டே இருக்கிறார். இது எங்கேருந்து வந்தது என்று கேட்டால், வேத வசனத்துக்கு முன்பதாக நாம் தாழ விழும்போது.